வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி 6 பேர் படுத்திருந்தீங்க, இப்போ 2 பேர் தான் படுத்திருக்கீங்க. இப்படி தான் இந்த வீட்டில் நடக்கும்னு எனக்கு தெரியும். நீ ஏஞ்சி போறியா இல்லையோ? நீ மட்டும் போற இல்லாமல் அவ்வளோ பேரை கூப்பிட்றியாடா. இங்கே உங்கள் மம்மி படுத்திருக்காங்க. எல்லாரையும் வந்து இங்கே நடுவில் அழகாக படுத்திருந்தாங்க, நான் பெருக்கி வச்சுருந்ததால். என்ன நடந்துகிட்ருக்குன்னா, இவங்களே சரியான வாண்டு, இவங்களுக்கெல்லாம் பெரிய வாண்டு ஒருத்தி அந்த வாளிக்குள்ளே உட்காந்துருக்கா கிராணி. அவள் ஓடுறா, அவளை பார்த்து இவங்களும் ஓடுது. ஏம்மா கிராணி, எப்போம்மா உன் சேட்டையை நீ ஸ்டாப் பண்ணுவ? இல்லை இல்லை என்னமோ அவங்ககிட்ட அது என்னமோ விளையாட்டு சொல்லித்தர ஆள் மாதிரி எல்லாம் அவங்கக்கிட்ட போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் விட இங்கே ஒரு ரவுடி ஒன்று என்ன பண்ணிகிட்ருக்கு? அட கடவுளே, குஞ்சு. இது வந்து தனியாக அங்கே ஒரு தனியாக ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஷைனியும் கராமும். பாய்ஸ் எல்லாம் இங்கே கிராணி கிட்ட வந்து விளையாட்டு கற்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன கிராணி? என்ன ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. இங்கே ஒரு ரெண்டு குரங்குங்க ஓடிட்டுங்க. லியோவும் கோபியும் ஜார்விஸும் வந்து அவ கூட விளையாண்டுருக்காங்க. இந்த எழுப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்களா? நடுற குட்டி அழகாக படுத்துருந்தா. இதை எழுப்புறதுக்கு உங்கள் அம்மா கறி இருக்கா. எல்லாரும் விளாட்றாங்க, நீயும் போய் விளையாடுமா. இல்லை பை.